அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் 3 சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக இங்கு இந்த நாளை கொண்டாட வந்துள்ளோம். மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் மாற்றமானவர்கள் அல்ல, அவர்கள் இந்த உலகத்தை சாதிக்க பிறந்தவர்கள் என்ற ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டு அனைவரும் சமமே, எந்த விதத்திலும் அவங்க யாருக்கும் நிகரானவர்கள் இல்லை என்ற ஒரு கோட்பாட்டில் இல்லாமல் அத்துணை பேரும் சமமானவர்கள் என்ற தத்துவத்தை வலியுறுத்தி திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினத்தை அவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு பொன்னாடை போற்றி இனிப்புகள் வழங்கி அற்புதமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வானது அவர்கள் இந்த உலகத்தில் நமக்கு எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல, அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல, இந்த உலகத்தை மாற்ற பிறந்தவர்கள் என்ற ஒரு அற்புதமான ஒரு தத்துவத்தை வலியுறுத்தவே இந்த தினத்தை நாங்கள் கொண்டாடுவோம். தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைய நாளை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த சங்கத்தின் தலைவர் சிவபிரகாசம் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருக்கும் அத்துணை நிர்வாகிகள் பெருமக்களுக்கும் எங்கள் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்துணை பேர்களுக்கும் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக என்றென்றும் எப்பொழுதும் எங்களின் ஆதரவு கரம் இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்கம், தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கம் இணைந்து டிசம்பர் 3 சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை கடைபிடித்தது. இந்த சிராப்பள்ளியில் தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் சங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று பல்வேறு சேவைகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதை திருச்சிராப்பள்ளி ராயல் சங்கம் தொண்டும் தோழமையும் இரண்டு கண்களாக நினைத்து செயல்பட்டு வருகின்றது. அந்த வகையில மாற்றுத்திறனாளிகளை அந்த தினத்தில் அங்கீகரிப்பது, அவர்களது திறனை ஊக்குவிப்பது, அவர்களுக்கு தோளோடு தோளாக துணை நிற்பது, அவர்களுக்கு சவாலான நிலைகளில் எல்லாம் நாம் உறுதுணையாக இருப்பது என்ற கொள்கையின் அடிப்படையில் ராயல் லயன் சங்கம் அவர்களுடன் இணைந்து செயல்படுகின்றது. அந்த வகையில சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் மாற்றுத்திறனாளிகளை அங்கீகரித்து அவர்களுக்கு உள்ள ஆக்கமும் ஊக்கமும் உள்ள செயல்திறனை பாராட்டும் வகையில் திருச்சிராப்பள்ளி ராயல் லயன் சங்கம் இந்த தினத்தை கடைபிடித்து வருகிறது. அந்த வகையில தொடர்ந்து சிறப்பாக தன்னார்வ மாற்றுத்திறனாளிகள் தினம் சங்கமானது சிறப்பாக செயல்பட்டதை முன்னிட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் அவர்களுக்கு அங்கீகரித்து பாராட்டு தெரிவித்து அவர்களுக்கு பரிசுகளையும் நினைவு பரிசுகளையும் வழங்கி சிறப்பு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில சிவபிரகாசம், துணைத் தலைவர் கதிரேசன் மற்றும் அவருக்கு உடன் இருக்கக்கூடிய பகவதி மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் சிறப்பு செய்கின்றோம். முதல்ல அதே நிலையில அவர்களுடன் நாங்கள் இன்று அனைவருடனும் சேர்ந்து இன்று உணவு உண்பது, அவர்களுடன் என்ன நிலைகளெல்லாம் எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள முடியும், எந்த சூழலெல்லாம் நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்பதை நாங்கள் உணர்ந்து தொடர்ந்து வருடம் முழுவதும் செயல்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில சாசன தலைவர் முகமது சஃபி, திருச்சி நம்ம புனித சிலுவை தன்னாட்சி கல்லூரி உதவி பேராசிரியர் கோகிலா மெர்லின் மேடம், மெர்லின் கோகிலா மேடம், அதே போல அறிவியல் ஆசிரியை பொன்னரசி மேடம், பொன்னரசி மேரி அவர்கள், லைன் ஹேமலதா அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கின்றார்கள். மேலும் அரிமா சங்கத்தின் தலைவர் பிரசன்ன வெங்கடேசன் வாழ்த்துக்களை கூறியுள்ளார்கள். ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் அனைவரும் நாம் எந்த விதத்திலையும் யாரையும் வேறுபடுத்தி பார்க்காமல் அவர்களுக்கு உள்ள திறன்களை நாம் ஊக்கப்படுத்துவோம், உற்சாகப்படுத்துவோம், அவர்களோடு தோளோடு தோள் நிற்போம். நன்றி. விஜயகுமார்.